திரு காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் கர்ண பரம்பரை. அம்மா, சுகந்தமணிக்கிட்டேயும் உங்கள் பிள்ளைக்கிட்டேயும் சொல்லிடுங்க, வேதாச்சலத்தின் பையன் செந்தில் இறந்து போயிட்டாருமா. கபினியிலே ஷூட்டிங் போன இடத்துல செத்துட்டான், கொஞ்சம் சொல்லிடுங்க. கேவியபடியே அவள் வார்த்தைகளை உதிர்க்க வனத்தாயி திடுக்கிட்டு விட்டாள். என்னம்மா திடீர்னு, சின்ன பையனாச்சே. வழக்கம் போல மூளையில் இரத்த குழாய் வெடிச்சுதான் இறந்திருக்கான், கொஞ்சம் சொல்லிடுறீங்களா? பெரிய மாமா அனந்தகிருஷ்ணன் இறந்து மூணு நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளார அடுத்த மரணம். துர்கா அழுதபடியே ஃபோனை வைத்தாள். வனத்தாயியின் கை நடுங்கியது. ரிசீவரை அதன் இடத்தில் வைப்பதற்குள் திணறித்தான் போனாள். கடவுளே, இதென்ன சோதனை! செந்திலை கூடவா பாழும் பூங்குன்றம் விட்டு வைக்கவில்லை? அந்த சின்னஞ்சிறு பாலகன் அவனை என்ன செய்தான்? பாவி, எவ்வளவு கொடிய நெஞ்சம்! இந்த செய்தியை எப்படி இவனால் சுகந்தமணியிடம் கூற முடியும்? அவளுக்கு செந்திலின் மீது அலாதி பிரியம். சுகந்தமணியுடன் தங்கியிருந்த பார்கவியை திருப்பி காரைக்குடி ஹவுஸுக்கு அழைத்துச் செல்வதற்காக வந்த செந்திலை தன்னுடன் ஒரு வாரம் வந்து தங்கும்படி அவள் கேட்ட பொழுது, கபினியில் ஷூட்டிங் முடிந்த பிறகு தான் வந்து தங்குவதாக கூறியிருந்தான் செந்தில். அவன் வரப்போகிறான் என்று அவனுக்கு பிடித்த ஐட்டங்களை செய்ய வேண்டும் என்றெல்லாம் பட்டியல் போட்டிருந்தாள் சுகந்தா. இனி அவன் என்றும் வரப்போவதில்லை என்கின்ற செய்தியை எப்படி அவள் ஜீரணிப்பாள்? அவர்களது படுக்கையறையை தேடிச் சென்ற வனத்தாயி மூடியிருந்த கதவில் தன் கையால் பலம் கொண்ட மட்டும் தட்டினாள். நம்பிராஜா, சுகந்தமணி. சிறிது நேரத்திற்கு பிறகு கதவு திறந்தது. என்ன வேணும் அத்தை? தூக்கம் பிரியாத கண்களால் கைகளை கசக்கியபடியே கேட்டாள் சுகந்தா. ரெண்டு பேரும் எழுந்து பல் விளக்கி காஃபி சாப்பிடுங்க, ஒரு தகவல் வந்திருக்கு. வனத்தாயி இப்படி கூறியதுமே சுகந்தாவின் முகம் பயத்தில் சிவந்து போனது. கை கால்கள் நடுங்க ஆரம்பித்தன. வனத்தாயி சொல்லப்போகும் கெட்ட செய்தி என்னவாக இருக்கும் என்று மனம் பதைக்கத் தொடங்கியது. இந்த முறை யாரு அத்தை? ஈனஸ்வரத்துடன் சுகந்தா கேட்க அவளது பேச்சை தூக்க கலக்கத்தில் கேட்டுக்கொண்டிருந்த நம்பிராஜனும் பரபரப்புடன் எழுந்து கட்டிலில் அமர்ந்தான். யாருமா? ரெண்டு பேரும் முதலில் காஃபி சாப்பிடுங்க, அப்புறம் சொல்கிறேன். வனத்தாயி பிடிவாதமாக கூற வேறு வழியின்றி இருவரும் அவசர அவசரமாக காலை கடன்களை முடித்தனர். பால் குக்கர் விசிலடிக்க சுகந்தா அவசரமாக காப்பியை தயாரித்து மூன்று பேருக்கும் ஊற்றி எடுத்துக்கொண்டு ஹாலுக்கு விரைந்தாள். வனத்தாயி கையில் ஒரு டம்ளரை தந்துவிட்டு மற்றொன்றை நம்பிராஜனிடம் நீட்டினாள். அவள் அதை பெற்றுக்கொள்ளும் வரை காத்திராமல் தன் இடக்கையில் இருந்த காப்பியை அவசரமாக உறிஞ்சினான். தம்பதிகளிடம் விஷயத்தை எப்படி பக்குவமாக கூறுவது என்று காஃபியை உறிஞ்சியபடியே வனதாயி எண்ணிக்கொண்டிருக்க, இறந்து போனது யாராக இருக்கக்கூடும் என்று கவலைப்பட்டு போய் காஃபியை ருசித்து கொண்டிருந்தனர் சுகந்தாவும் நம்பியும். ஒரு கட்டத்தில் சுகந்தாவுக்கு காஃபி கசந்து போனது. வழக்கமாக ஒவ்வொரு துளியையும் சுவைத்து பருகுபவள் செய்தி கேட்கும் அவசரத்தில் பொறுமையை இழந்து பாதியை வாஷ் பேசினில் ஊற்றி டம்ளரை கழுவி அப்படியே வாஷ் பேசின் மீதே வைத்தாள்.
நம்பிராஜனும் செய்தியை கேட்கும் அவசரத்தில் காஃபியை மடக் மடக்கென்று இரண்டு வாயில் குடித்து முடித்துவிட்டு டம்ளரை கீழே வைத்தார். சொல்லுமா, யார் ஃபோன் பண்ணாங்க? சுகந்தமணி, மனதை திடப்படுத்திக்கோ. நான் சொல்ல போகிறது மிகவும் கொடுமையான செய்தி. பீடிகையுடன் துவக்கினாள் வனத்தாயி. சொல்லுங்க அத்தை. கலவரத்துடன் முன்னெச்சரிக்கையாக தனது நெஞ்சில் இரு கைகளையும் அழுத்தி கொண்டாள். உன்னுடைய வேதாச்சலம் அண்ணாவோட பையன் செந்தில் போயிட்டாம்மா. வனத்தாயி சொல்லி முடிக்க கூட இல்லை. செந்தில் அதிர்ச்சியில் சுகந்தா அலற அந்த விடியற்காலையில் அவளது ஓலம் கீழே உறங்கிக் கொண்டிருந்த அவள் தோழி தாரணியின் குடும்பத்தை கூட உறக்கத்திலிருந்து எழ வைத்தது. நம்பிராஜனும் தலையை கையை வைத்து கொண்டு உட்கார்ந்து விட்டான். மிகவும் நட்பாக பழகிய அந்த சின்ன பையனாய் இருந்து விட்டான். அத்தை, என் குடும்பத்துக்கு என்னாச்சு? ஏன் இப்படியெல்லாம் நடக்குது? ஓவென்று கதறி அழ ஆரம்பித்தாள் சுகந்தா. அவளை தேற்றக்கூட தோன்றாமல் அமர்ந்திருந்தான் நம்பிராஜன். ஐயோ, பெண்டாட்டியையும் இழந்து பிள்ளையையும் இழந்து விட்டானே வேதாச்சலம் அண்ணா. இந்த கொடுமையை அவன் எப்படி தாங்கப் போகிறான்? சுகந்தா கதறினாள். நம்பிக்கை என்ன செய்வதென்றே தெரியவில்லை. குழப்பத்துடன் தாயையும் மனைவியையும் மாறி மாறி பார்த்தான். அம்மா, நீ சொன்னது சரிதான். யாரோ தப்பு செய்கிறாங்க. செந்தில் எப்படி இருந்தானா? ஷூட்டிங் போன இடத்திலே எல்லோருக்கும் ஏற்பட்டது போலவே மூளையில் இரத்த குழாய் வெடிச்சு இறந்துட்டானாம். இதை கேட்டதும் சுகந்தமணி சேலை தலைப்பை வாயில் வைத்து கொண்டு குலுங்கினாள். வேற வழி இல்லை, போலீஸுக்கு போய் இதை செய்யறது யாருன்னு கண்டுபிடிச்சிடணும் நம்பிராஜன் சொன்னான். வனத்தாயி யோசித்தாள். இந்த தொடர் கொலைகளை செய்வது அவர்கள் குடும்ப பெரியவராக கருதி மரியாதை செய்து வரும் பூங்குன்றம் என்பதை சொல்லிவிடலாமா? அவர்கள் அதை ஏற்கும் மனநிலையில் உள்ளனரா? வனத்தாயி யோசித்து கொண்டே இருந்தாள். நம்பிராஜன் படுக்கையை விட்டு எழுந்தான். சரி சுகந்தமணி, நம்ம ரெண்டு பேரும் காரைக்குடி ஹவுஸுக்கு போகலாம். அம்மா வர வேண்டாம். செந்தில் வயசுல சின்னவன். அம்மா இங்கேயே இருக்கட்டும். சட்டையை தேடி அதை போட்டுக்கொள்ள துவங்கினான். சுகந்தமணியும் விசும்பியபடியே எழுந்த பொழுதுதான் வனத்தாயி தீர்மானத்துக்கு வந்திருந்தாள். தம்பதிகளுக்கு எல்லாவற்றையும் சொல்லிவிட வேண்டியதுதான். தம்பி, போலீஸுக்கு போக வேண்டிய அவசியமில்லை. இந்த சாவுகளுக்கெல்லாம் யாரு காரணம்னு எனக்கு தெரியும் வனத்தாயி சொல்ல சுகந்தமணி திகிலுடன் அவளது அழுகையையும் நிறுத்திவிட்டு மாமியாரை ஏறிட்டாள். நம்பிராஜன் குனிந்து தன் சட்டை பொத்தான்களை போட்டுக்கொண்டிருந்தவன் திகைப்புடன் தாயை பார்த்தான். உங்க ரெண்டு பேருக்கும் நான் சொல்றதை நம்புறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இதுதான் நிதர்சனமான உண்மை. எல்லா மரணங்களுக்கும் காரணம் உங்க பூங்குன்ற மாமா தான். தம்பதிகள் இருவருமே திடுக்கிட்டு நின்று விட்டனர். என்ன அத்தை சொல்றீங்க? சுகந்தா ஈனஸ்வரத்துடன் கேட்டாள். ஆமாம் சுகந்தா, உங்க மாமா மூணு நாட்டு வைத்தியர்களோட திருக்குடுங்குடி வீட்டுக்கு வந்து விருந்து சாப்பிட்டார். அவர்தான் நம்பியோட அப்பாவை கௌரவிக்கிறேன்னு சொல்லி கேதார்நாத்திலேருந்து தருவிச்சிருந்த ருத்ராட்சம்னு பொய் சொல்லி அந்த வெள்ளி மணிமாலையை மைக்ரோ ரெக்கார்டரை இணைச்சு உன் மாமனார் கழுத்தில் மாட்டியிருக்கார். நீ செந்திலுக்கு பரிசா கொடுத்த அதே ரெக்கார்டர் தான். விருந்து சாப்பிட்றச்சு பிரண்டையே உண்டால் உருண்டையை வெல்லலாம்னு பழமொழி வேற சொன்னார். அபூர்வ கரணி ரகசியம் அந்த ரெக்கார்டர்லே பதிவு ஆனதும் அதை கழட்டிக்கிட்டு உன் மாமனாரை அருவியில் தள்ளி கொன்னுட்டார்.
கும்பகோணம் இலுப்பைப்பூ வைத்தியரையும் பாண்டுரங்க வைத்தியரையும் கரணியை துஷ்பிரயோகம் பண்ண சொன்னது அவர்களை நான் சந்தேகித்தபடியே செய்து விட்டார். அவர்களையும் கொன்று விட்டார். நான் கும்பகோணம் போரிச்சு ஆசிரமத்துக்கு போய் நவபாஷான கழுவத்தையும் திருடிக்கிட்டார். நலபவன் திறப்பு விழாவிலே உங்களோடு அவர் நின்றுக்கிட்டு படம் எடுத்துக்கிட்டார்ல, அந்த ஃபோட்டோ பேப்பரில் வந்தது. நான் கூட உன்னை காட்டச் சொன்னேனே அன்று. அதில் பூங்குன்றம் இருந்ததை பார்த்து செல்லி நாமகிரி மாமிக்கிட்டே சொல்லியிருக்கா. மாமி என்கிட்ட ஃபோனில் சொல்லிட்டாங்க. அதுக்கு தான் அவங்க அன்னைக்கு ஃபோன் செஞ்சாங்க. அதனால தான் நான் உன்னை ஃபோட்டோவில் யாரெல்லாம் இருக்காங்கன்னு கேட்டேன். நீயும் படிச்சுட்டு சொன்னேன். அவர்தான் நவபாஷான கழுவத்தை திருடிக்கிட்டாருங்கிறதுக்கு ஆதாரம் நாம் அன்னைக்கு நீலவிழி அம்மன் கோயிலுக்கு போன போது கிடைச்சிது. பார்கவியை அழைச்சிக்கிட்டு நீ டாய்லெட்டுக்கு போனப்ப கப்பரை சாமிங்கிறவன் வயிற்றுல வலியால் துடிச்சுக்கிட்டு இருந்தான். நான் தான் உதரங்காயை பொடி செய்ய கல் கொண்டு வான்னு சொன்னேன். அவன் நவபாஷான கழுவத்தையே கொண்டு வந்தா தந்தான். அதன் அடியில் கும்பமுனி சித்தம் சப்தமாதா பிள்ளான்னு எழுதியிருந்தது. காணாமல் போன அதே கழுவத்தை தர்மகர்த்தா வாங்கிட்டு வந்தாருன்னு அவன் சொன்னான். அதனால தான் உன்னை கோவில் தர்மகர்த்தா யாருன்னு கேட்டேன். நீயும் பூங்குன்ற மாமான்னு சொன்னேன். உங்கள் அம்மா போயிட்டப்ப ஆம்பளைங்க எல்லோரும் சாப்பாட்டு அறையில் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அந்த பூங்குன்றம் அதே பழமொழியை திருப்பி சொன்னதை என் காதால் கேட்டேன். பிரண்டையை தின்றால் உருண்டையை வெல்லலாம்னு கணீர்னு கேட்டது அவரோட குரல். எல்லாத்துக்கும் மேலே அபூர்வ கரணி இருக்கிற இடத்துல சப்தமாதா மலையிலே தென்படுற கருங்கோட்டான் தென்படும். உங்கள் வீட்டில் அடிக்கடி கருங்கோட்டான் தென்பட்டதா பைரவன் சொன்னான். விக்கித்து போயினர் சுகந்தாவும் நம்பியும். அவர்கள் தங்கள் கண்களால் அந்த கோட்டானை கண்டிருக்கின்றனரே. வனத்தாயி தொடர்ந்தாள். எனக்கு நல்லா தெரியும் கரணி ரகசியத்தை. துளசி ஐயா எனக்கு உபதேசம் பண்ணச்சே இதை துஷ்பிரயோகம் பண்ணக்கூடாதுன்னு எச்சரித்தார். தனபாக்கியம் அத்தை, சூரியகாந்தம்மா, ஆனந்தி, சந்திரசேகர், இப்ப செந்தில், இவங்க எல்லோருமே இப்படித்தான் செத்திருக்காங்க. நாகமணி புருஷன் மட்டும்தான் வேற விதமாய் இறந்திருந்தார். வனத்தாயி சொன்னாள். நம்பிராஜன் மனதிற்குள் கூறிக்கொண்டான். அதற்கான காரணம் எனக்கு தெரியும். தன்னை அடையாளம் காட்டிவிடப் போகிறாரே என்று பூங்குன்றம் ஹோட்டல் சொர்க்கத்திற்கு சென்று அவர் கதையை முடித்திருக்கக்கூடும். பூங்குன்றன் மாமா ஏன் இப்படியெல்லாம் செய்யணும்? அவர் அப்படி என்ன செய்கிறாரு? கத்தியை எடுத்து குத்துறாரா? துப்பாக்கியால் சுடுறாரா? எல்லோருமே இயற்கையாக தானே சாவறாங்க. இதில் பூங்குன்ற மாமாவை எப்படி குற்றம் சொல்ல முடியும்? சுகந்தமணி குழம்பினாள். வனத்தாயி நிதானமாக பேசினாள். சுகந்தா, கரணி ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டதாலே மரணங்கள் எப்படி நிகழ்த்தப்படுதுன்னு எனக்கு நல்லா தெரியும். பூங்குன்றம் யாரோட உடம்பையும் தொடலை. ஆனால் மரணங்களை மட்டும் நிகழ்த்துறது அவன்தான். உறுதியுடன் வனத்தாயி கூற நம்பி புருவங்களை உயர்த்தினான். அது எப்படிமா சாத்தியம்?
சாத்தியம்தான் தம்பி. நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். கூடிய வரையில் பூங்குன்றம் கிட்டே போகாதீங்க. ஆனால் அதே சமயம் அவனை பற்றிய உண்மைகளை தெரிஞ்சுக்கிட்ட மாதிரியும் காட்டிக்காதீங்க. உடனே உங்களை ஒழிக்கத்தான் நினைப்பான். சாதாரணமாக இருங்க. அத்தை, செந்தில் சாவுதான் என் குடும்பத்தில் கடைசி சாவாக இருக்கணும். அதுக்கு ஏதாவது உடனடியாக பண்ணணுமே. சுகந்தா குமுறினாள். கீழே தோட்டத்திலிருந்து தாரிணி குரல் கொடுத்தாள். சுகந்தா. சுகந்தமணி வாசல் கதவை திறந்து மாடிப்படியின் வழியே கீழே எட்டி பார்த்தாள். என்ன தாரிணி, உங்களை தேடி யாரோ ஆட்டோவில் வந்திருக்காங்க. வயசான மனுஷன், கூட ஒருத்தரும் வந்திருக்கார். அவர் பெயர் பஞ்சாட்சரம்னு சொல்கிறாரு. சுகந்தமணி திகைத்தாள். இந்த நேரத்தில் பஞ்சாட்சரம் ஏன் இங்கே வந்திருக்கிறார்? மனதுக்குள் அவர் மீது பரிதாபம் கொண்டாள். பாவம், காரைக்குடி ஹவுஸ் குடும்பத்தினர் அனைவரும் நிகழும் மரணங்களுக்கு அவர்தான் காரணம் என்று சந்தேகித்தனரே. அந்த சந்தேகத்தையும் பூங்குன்றம் மாமாதான் எல்லோர் மனதிலும் விதைத்திருந்தார். மாமா என்ன மாமா, துரோகி என்றுதான் அழைக்க வேண்டும் அவனை. எத்தனை பேரை அழித்திருக்கிறான். உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் நினைத்த பூங்குன்றத்தை கொல்ல வேண்டும் என்று ஆத்திரம் பொங்கியது அவளுக்கு. அவரை மேலே அனுப்பு தாரிணியிடம் சொல்லிவிட்டு பஞ்சாட்சரத்தை வரவேற்க தயாரானாள். நாகேந்திரனின் கையை பிடித்து கொண்டு நிதானமாக படியேறி வந்தார் பஞ்சாட்சரம். செந்திலின் மரணம் பற்றி அவருக்கு தெரியுமா? மனதிற்குள் கேட்டுக்கொண்டாள் சுகந்தமணி. வாங்க வாங்கன்னு கூப்பிடாதே சுகந்தா, உங்க குடும்பத்து துக்கத்திலே பங்கு கொள்ள வந்திருக்கேன். ஆனந்தி, அனந்தகிருஷ்ணன் ரெண்டு பேரும் இறந்து போனதுக்கு துக்கம் கேட்க வந்திருக்கேன். பஞ்சாட்சரம் சொன்னதும் பீறிட்ட அழுகையுடன் அரற்றினாள் சுகந்தா. தாத்தா, இன்னும் ஒருத்தனும் பட்டியலில் சேர்ந்துட்டான். அவனுக்கும் சேர்த்து நீங்கள் துக்கம் கேட்கணும். வேதாச்சலம் அன்னத்தின் மகன் செந்தில் தவறிட்டதா இப்பத்தான் செய்தி வந்தது. அண்ணா மகன் செந்தில் தவறிட்டான் கண்ணீருடன் கூற பஞ்சாட்சரம் இடிந்து போய்விட்டார். நாகேந்திரனின் கரத்தில் துவண்டு சரிந்தார். என்ன சுகந்தா சொல்றே? நாகேந்திரன் அலற சுகந்தாவும் கதறினாள். ஆமாம் நாகு சித்தப்பா, ஷூட்டிங் போன இடத்துல மூளையிலே ரத்த குழாய் வெடிச்சு இறந்துட்டானா. சுகந்தா புலம்பினாள். ஆண்டவனே, என் தம்பி குடும்பத்துக்கு ஏன் இப்படி தொடர்ந்து நடக்குது? யார் இப்படியெல்லாம் செய்கிறாங்க? பெரியப்பா, இவங்க என் மாமியார் வனத்தாயின்னு பேரு. சப்தமாதா மலையில் வைத்தியசாலை நடத்துகிறாங்க. இவங்களுக்கு அபூர்வகரணி ரகசியம் உபதேசமாகி இருக்கு. அங்கே பூங்குன்ற மாமா தான் அபூர்வகரணி ரகசியத்தை களவாடி அதன் மூலமாக என் குடும்பத்தினை கொலை செய்து வர்றதா சொல்கிறாங்க அவங்க, சுகந்தா சொன்னாள். நம்பி தன் மனைவியை நோக்கி தலையசைத்தான். சுகந்தா, அது அம்மாவோட அனுமானம்தான். நீ ஆதாரம் இல்லாமல் எதையும் சொல்லக்கூடாது. முதல்ல அவர் தான் இதை செஞ்சாருன்னு ஆதாரங்கள் கிடைக்கணும். அப்படி ஆதாரங்கள் கிடைச்சாலும் அவர் இப்படி செய்யறதுக்கு முகாந்திரம் என்னன்னு காரணம் சொல்லணும். முகாந்திரம் இல்லைன்னா நடவடிக்கை எடுங்கன்னு போலீஸை அணுக முடியாது. நம்பி அவளிடம் விளக்கினான்.
தம்பதிகளின் பேச்சை பிரமிப்புடன் கேட்டுக்கொண்டிருந்தார் பஞ்சாட்சரம். அங்கே இருந்து சோஃபாவில் சரிந்து நிதானமாக நம்பியை பார்த்தார். வலுவான முகாந்திரம் இருக்கு மாப்பிள்ளை என்றதும் அனைவருமே அதிர்ந்து போயினர். பூங்குன்றம் யாருன்னு தெரிஞ்சா தன்னாலே முகாந்திரம் கிடைச்சிடும். பஞ்சாட்சரம் உலர்ந்து கிடந்த தன் உதடுகளை நாவால் தடவி ஈரப்படுத்தி கொண்டார். அப்போதுதான் தன் தவறை உணர்ந்து கொண்டாள் சுகந்தா. தன்னை துக்கம் கேட்க வந்துள்ள தொண்ணூறு வயது கிழவருக்கு காஃபி கூட தராமல் பேசிக்கொண்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொண்டு அவசர அவசரமாக எழுந்தாள். இருங்க தாத்தா, காஃபி கொண்டு வரேன் என்று சமையலறைக்குள் அவசரமாக சென்று இரண்டு டம்ளர்களில் காஃபி கொண்டு வந்தாள். பஞ்சாட்சரமும் நாகேந்திரனும் குடித்து முடிக்கும் வரை அனைவரும் அமைதி காத்தனர். பஞ்சாட்சரம் தோளில் கிடந்த துண்டால் முகவாய் துடைத்து கொண்டார். நம்பிராஜன் தான் முதல் கேள்வியை கேட்டான். பூங்குன்றம் யாரு தாத்தா? ஒரு கணம் உயிரை மாட்டியிருந்த சந்திரசேகரன் போட்டோவை பார்த்தார் பஞ்சாட்சரம். அநியாயமே போயிட்டியே சந்திரா, என்னை நெருங்க விட்டிருந்தா உனக்கும் உன் குடும்பத்துக்கும் இந்த கதி வந்திருக்குமா என்று கண்கள் பணிக்க புலம்பியவர் மேல் துண்டால் கண்களை ஒற்றிக்கொண்டு கேள்வி கேட்டதும் நம்பிராஜனை பார்த்தார். மாப்பிள்ளை, என்கிட்ட முகாந்திரம் இருக்கு, உங்ககிட்ட தகுந்த ஆதாரங்கள் இருந்தா பூங்குன்றம் கதையை முடிச்சுடலாம் பஞ்சாட்சரம் சொன்னார். ஆதாரங்கள் என்கிட்டே இருக்கு பெரியவரே, முதல்ல உங்கள் முகாந்திரத்தையும் என்னோட ஆதாரங்களையும் கலந்து பார்த்தா ஒருவேளை எல்லாமே தெளிவாக தெரியலாம் வடத்தாயி சொன்னாள். அம்மா, அகத்தியரின் அபூர்வ கரணி ரகசியத்தை உபதேசம் வாங்கியிருக்கீங்கன்னா நீங்கள் நினைக்கிறது சரியாத்தான் இருக்கும். சுகந்தா, பூங்குன்றை யாருன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி உங்கள் தாத்தாவுக்கும் எனக்கும் இடையே தகராறு ஏற்பட்ட கதையை நீ தெரிஞ்சுக்கணும். நானும் என் தம்பி சிவக்கொழுந்துவும் அழகப்பங்கிற சமையல்காரன் பெத்த பிள்ளைகள். எங்கள் அப்பா மார்த்தாண்டம்ங்கிற மிராசுதார் வீட்டில் சமையல்காரனாக வேலை பார்த்தார். சமையல்காரர்னா என்னை ஒரு கல்யாண பாட்டியில் சேர்த்து விட்டா. எங்கள் அப்பா டைஃபாய்டு நோயில் படுத்த படுக்கையாக போயிட்டார். அவர் வேலை பார்த்த இடத்திலே என் தம்பி சிவக்கொழுந்துவை வேலை செய்ய சொன்னார் மார்த்தாண்டம். என் தம்பி, அதுதான் உன் தாத்தா, அழகா வாட்ட சாட்டமாக இருப்பான். இப்போ செத்துட்டானே செந்தில், அவன் சிவக்கொழுந்து போல தான் இருந்தான். மார்த்தாண்டத்தோட பெரிய பொண்ணு மதுரமும் அழகாக இருப்பா. ஆனால் ராங்கிக்காரி. சிவக்கொழுந்துவை காதலிக்க ஆரம்பிச்சா. அவ அதிகாரம் பண்ணி அவனை கல்யாணமும் பண்ணிக்கிட்டா. அவனால் அவளை தட்டி பேச முடியல. திருநெல்வேலியில் குடுத்தனம் செஞ்சாங்க. மதுரம் சிவக்கொழுந்தை பாடாய்ப்படுத்தினா. என்கிட்டே வந்து அழுதான். நான் சின்னதாக ஒரு பலகார கடை வச்சுருந்தேன். என் கடைக்கு எதிரேயே சிவக்கொழுந்துக்கும் கடை போட்டு கொடுத்தேன். அவனை மதுரம் மதிக்கவே இல்லை. அவனை வேலைக்காரனை போல நடத்தி அவனுக்கும் சந்திரசேகரனும் தனபாக்கியம் பிறந்தாங்க. எனக்கும் கல்யாணம் ஆச்சு.
தேவானின்னு என் பெண்டாட்டிக்கு பெயரு. மதுரத்துக்கு நேர் மாதிரியாக ரொம்ப நல்ல மாதிரியான பொண்ணு. எனக்கு இந்த நாகேந்திரன் பிறந்தான். ஏதோ வயிற்றுக்கும் வாய்க்கும் கிடைக்கிற மாதிரி சிவக்கொழுந்துக்கும் நானும் பலகார வியாபாரம் செஞ்சுக்கிட்டே இருந்தோம். திடீர்னு சிவக்கொழுந்துவுக்கு அதிர்ஷ்டம் அடித்தது. தர்மராஜன் ஒரு சமையல்காரன் கிடைச்சான். தன் பெண்டாட்டி விஜய் சௌந்தரி குழந்தை ருஷ்யேந்திரியோட சிவக்கொழுந்தின் வீட்டிலே வந்து தங்கினான். பஞ்சாட்சரம் சற்று நிறுத்தினார். வனத்தாயி உடனே புரிந்து கொண்டாள். சூரியகாந்தத்தின் மரணத்தன்று தான் பேசிக்கொண்டிருந்த அந்த கிழவிதான் இந்த விஜய் சௌந்தரி என்பதை புரிந்து கொண்டாள். ருஷ்யேந்திரி தான் கிணற்றில் விழுந்து இறந்த சிறுமி என்பதும் தெரிந்த விஷயம்தான். பஞ்சாட்சரம் தொடர்ந்தார். அந்த தர்மராஜன் சாம்பார் ரொம்ப நல்லா வைப்பான். அவன் வைக்கிற சாம்பாரை ருசிக்க கூட்டம் அலைமோதும். வியாபாரம் இதனால் சூடு பிடிக்க சிவக்கொழுந்துக்கு பணம் கொட்ட ஆரம்பித்தது. தர்மராஜ் பொன் முட்டையிடுற வாத்துன்னு தெரிஞ்சிருந்தும் பேராசிக்காரி மதுரம் அவன் வயிற்றை கீறி எல்லா தங்க முட்டைகளையும் எடுத்துக்க ஆசைப்பட்டா. ஆமாம், அவனோட சாம்பார் ரகசியத்தை கேட்டு அவனிடம் சண்டை போட்டா. விஜய் சௌந்தரியையும் சிவக்கொழுந்துவையும் இணைச்சு மதுரம் பேச அவங்க அவமானம் தாங்காம அந்த வீட்டை விட்டு வெளியேறி என்கிட்டே வந்தாங்க. என் மனைவி தேவானையும் விஜய் சௌந்தரியும் ரொம்ப சிநேகமாக ஆயிட்டாங்க. எனக்கும் வியாபாரம் சூடு பிடிக்க என் பலகார கடையை ஹோட்டலாக மாற்றினேன். இதை பார்த்து மதுரம் வயிறு எரிஞ்சு விட்டா. ஒரு முறை என் மச்சானோட தேவானை குழந்தை ருஷேந்திரியும் அழைச்சிக்கிட்டு பழனியிலே சாமி கும்பிட போனாள். நான் கிராமணி ஹோல்சேல் கடையில் என் ஹோட்டலுக்கு சாமான் வாங்க போயிருந்தேன். நான் திரும்பி வந்தப்ப தன்னோட படுக்கை அறையில் தர்மராஜ் செத்து கிடந்தான். விஜய் சௌந்தரி குற்றுயிரும் குலை உயிருமா கிடந்தா. என்ன ஆச்சுன்னே தெரியல. நான் வெளியில் வர்றதுக்குள்ளே போலீஸ் வந்து என்னை அரெஸ்ட் பண்ணிடுச்சு. நான் அவங்களுக்கு விஷம் வச்சுட்டதா வழக்கு போட்டாங்க. விஜய் சௌந்தரியை ஆஸ்பத்திரியில் சேர்த்தாங்க. அந்த விஷம் அவள் உயிரை வாங்கலைனாலும் முகமெல்லாம் பாளம் பாளமாக பிஞ்சு தொங்கிக்கிட்டு இருந்தது. ஆஸ்பத்திரியிலிருந்து அவளை அவர்கள் விரட்டி விட்டு விட்டார்கள். அவ எங்கே போனான்னு யாருக்குமே தெரியவில்லை. நான் கொஞ்ச நாள் ஜெயிலில் இருந்தேன். நல்ல வேளை என் சிநேகிதர் அந்த ஹோல்சேல் கடைக்காரர் கிராமணியார் எனக்காக சாட்சி சொல்லி தர்மராஜ் கொலை செய்யப்பட்ட அன்று அவர் என் கூட தான் இருந்தாருன்னு ஆதாரத்தை காட்ட கோர்ட் என்னை விடுதலை செய்து விட்டது. எல்லோரும் மதுரத்தோட வேலை தான் இதுன்னு எனக்கு புரிஞ்சு போயிடுச்சுது. நான் ஜெயிலுக்கு போயிட்டேன்னு கேள்விப்பட்ட அதிர்ச்சியிலே தேவானையும் போய் சேர்ந்துட்டா. இந்த நாகேந்திரன் திருச்சியில் என் மச்சான் வீட்டில் தங்கி படித்தான். விடுதலையான உடனேயே நேராக சிவக்கொழுந்துவின் வீட்டுக்கு போனேன். என் குடும்பம் அழிஞ்சதுக்கு உன் பொண்டாட்டி தான் காரணம்னு சண்டை போட்டேன். என் காலில் விழுந்து கதறினான் அவன்.
என்னை தன் வீட்டிலேயே அவுட் ஹவுஸ்லேயே தங்க வச்சான். அந்த கிராதகி மதுரம் என்னை தன் வீட்டிலே தங்கக்கூடாதுன்னு அமர்க்களம் பண்ணினான். நான் போலீஸ்கிட்டே போய் அவளை பற்றி சொல்லுவேன்னு மிரட்டினதும் அடங்கிப்புட்டா. அப்பத்தான் ருஷேந்திரி குட்டி அவளோட வீட்டிலே வளர்ந்து வர்றதை பார்த்தேன். நல்ல சூட்டியான பொண்ணு, ரொம்பவும் லட்சணமாக இருக்கும். அதுக்கு கமர்கட் பிடிக்கும். அடிக்கடி அதை வாங்கி கொடுப்பேன். ஒரு நாள் சிவக்கொழுந்து ஹோட்டலுக்கு வேலை செஞ்சப்போ மதுரம்தான் சாம்பார் சுவடியை திருடிக்கிட்டு தர்மராஜுக்கு விஷம் வச்சு கொன்னுட்டான்னு யாரோ பேசி கொண்டு இருந்ததை பார்த்தேன். சிவக்கொழுந்தை தனியாக கூப்பிட்டு விசாரித்தேன். அவன் கண்ணில் கண்ணீரோட தலையை குனிஞ்சிக்கிட்டான். வியாபாரம் பெருசாகி சிவக்கொழுந்து சென்னையிலே நளபவன் ஹோட்டலை துவக்கினான். கையோட தண்டையார்பேட்டையில் அம்மன் உபாசகர் ஒருவர்கிட்டே இருந்து நிலமும் வாங்கினான். அவனுக்கு பிறகு நீலவிழி அம்மன் கோவிலை தான் பார்த்துக்கணுங்கிறது சத்தியத்தையும் செஞ்சுட்டான். அதை செஞ்சுட்டு தான் அந்த நிலத்தையே வாங்கினான். மதுரம் பிடிவாதத்தாலே கோயில் நிலத்திலே பெரிய அளவு காரைக்குடி ஹவுஸை கட்டிக்கிட்டு கோவிலை பின்பக்கமாக தள்ளி குறுக்கு சுவர் போட்டுட்டான். இருந்தாலும் கோவிலுக்கும் வீட்டுக்கும் பொதுவாக ஒரு பெரிய துறவு, அதாவது கிணறு இருந்தது. அதையும் கொஞ்ச நாளில் ரெண்டாக பிரித்து கோவிலுக்கு ஒரு கிணத்தையும் வீட்டுக்கு ஒரு கிணத்தையும் பிரிச்சுட்டாங்க. கிணறு வேறு தான், ஆனால் கீழே ஒரு வழி இருக்குது. அந்த வழியாக கிணத்துக்குள்ளே இறங்கி அந்த பக்கமாக ஏறி கோவிலுக்கு போயிடலாம். சிவக்கொழுந்தும் நானும் அப்படித்தான் கோவிலுக்கு போவது வழக்கம். மேலே மேலே வியாபாரம் பெருக புது வீட்டை பெருசாக கட்டி காரைக்குடி ஹவுஸ்னு பேரும் வச்சுட்டான். ஏற்கனவே ஆட்டம் போட்ட மதுரமும் அவ குழந்தைகளும் புது பணத்திலே கண்ணு மண்ணு தெரியாமல் நடந்துக்கிட்டாங்க. தனபாகியம் கல்யாணத்தை ஊரே மூக்கு மேலே விரலை வைக்கிற அளவுக்கு நடத்தி காட்டினா மதுரம். அதை பார்த்து பிரமித்து ஜமீன்தார் ஒருவர் தன் பெண்ணை சந்திரசேகருக்கு கொடுக்க முன் வந்தார். அந்த பெண்ணு தான் சூரியகாந்தம். மதுரத்திற்கு ரொம்ப சந்தோஷம். அழகாகவும் கோடீஸ்வரியாகவும் மருமகள் கிடைக்க போறான்னு குதிச்சா. அப்ப திடீர்னு அவ குடும்ப ஜோசியன் ஒரு குண்டை தூக்கி போட்டான். சந்திரசேகரின் ஜாதகப்படி முதல் பெண்டாட்டி செத்துடுவா, அப்புறம் இளையதாரத்தோட அவன் நல்லா வாழ்வான்னு அவர் சொல்லியிருந்தார். மதுரத்திற்கு அதிர்ச்சி. கோடீஸ்வர மருமகள் சூரியகாந்தம் செத்துப்புட்டா அப்புறம் ஜமீன்தார் சொத்துக்களை கொடுப்பாரா மாட்டாரான்னு சந்தேகம். அதனால் அவள் ஒரு திட்டம் போட்டாள். வீட்டோடு இருந்த சின்ன பொண்ணு ருஷேந்திரியை தன் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணிடலாம், அது செத்து தொலைச்சா பரவாயில்லைன்னு நினச்சா. ஒரு நாள் நான் ஹோட்டல் வேலையை முடிச்சுட்டு கிணத்தங்கரையிலே கை கால் கழுவிக்கிட்டு இருந்தேன். ருஷேந்திரிக்கு அப்போ ஒன்பது வயசு. பட்டுப்பாவாடை போட்டுக்கிட்டு லட்டு மாதிரி நின்றுக்கிட்டு இருந்தா. லட்டுவும் தின்னுக்கிட்டு இருந்தா. என்னம்மா ருஷேந்திரி பட்டுப்பாவாடை போட்டுக்கிட்டு இருக்கேன்னு கேட்டேன். எனக்கும் சந்திரசேகர் மாமாவுக்கும் கல்யாணம் நடந்துடுச்சு பாரு, கழுத்தில் தாலின்னு காட்டினா. எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு.
சிவக்கொழுந்தை கூப்பிட்டு திட்டினேன். என்னடா ஒன்பது வயசு குழந்தையை பிடிச்சு இருபத்தி ரெண்டு வயசு பயலுக்கு கட்டி வச்சிருக்கியேன்னு சத்தம் போட்டேன். தோஷம் கழிக்கத்தான் கல்யாணம். சந்திரசேகர் சாதகப்படி முதல் மனைவி செத்துடுவா, அதனால் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சோம்னு சமாதானமும் சொன்னான். ருஷேந்திரி செத்தா பரவாயில்லையான்னு கேட்டேன். அவளுக்கு ஆயுள் பலம் கெட்டின்னு பசப்பினான். ரெண்டு நாளைக்கெல்லாம் ருஷேந்திரி கிணத்துல பிதமா மிதந்தா. நான் என் ரூமில் தூங்கிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு போலீஸ் வந்து கதவை தட்டினாங்க. இவர்தான் ருஷேந்திரியை கிணத்திலே தள்ளி விட்டுட்டார் என்று தாயும் மகளும் போலீஸ்கிட்டே சொல்ல அவங்க என்னை கைது பண்ணிட்டு போயிட்டாங்க. கதையை சொல்லி வந்த பஞ்சாட்சரத்தின் மேனி அந்த நாளை நினைத்து நடுங்குவதை நம்பிராஜனாலும் சுகந்தமணியாலும் உணர முடிந்தது. கதையை கேட்டுக்கொண்டே இருந்த வனதாயி பஞ்சாட்சரத்தின் மீது பரிதாபம் கொண்டாள். மதுரம் மாதிரி பெண்கள் இந்த உலகத்தில் இருக்கத்தான் செய்கிறார்கள். தன்னை சுதாரித்து கொண்ட பஞ்சாட்சரம் கதையை தொடர்ந்தார். எனக்கு ஏழு ஆண்டு ஜெயில்வாசம் கிடைத்தது. ஏற்கனவே தர்மராஜ் கொலை விஷயமாக என் மேல் வழக்கு இருந்ததால் இந்த வழக்கில் என்னை சிக்க வைக்க எல்லோருக்குமே எளிதாக இருந்தது. என் தம்பி குடும்பத்தாலே மீண்டும் நான் சிறையில் அடைக்கப்பட்டேன். மதுரத்தையும் அவ குடும்பத்தையும் பழி வாங்கணும்னு வெறி இருந்தது. அப்ப இந்த நிலையிலே ஜெயிலில் இருந்த என்னை நெட்டையா ஒரு ஆள் பார்க்க வந்தான். வேற யாரும் இல்லை, இந்த பூங்குன்றந்தான். தர்மராஜையும் ருஷேந்திரியும் ஏன் கொலை பண்ணினேன்னு என்னை வந்து கேட்டான். அப்போ சிவக்கொழுந்து மேலே இருக்கிற கோபத்தில் நான் எல்லா உண்மையையும் அவங்கிட்டே சொன்னேன். சாம்பார் சூடியை திருடி தர்மராஜை கொன்று விஜய சௌந்தரியை குரூபியாக்கி கடைசியிலே ருஷேந்திரியை மதுரமும் தனபாக்கியமும் கிணத்திலே தள்ளி கொலை செஞ்ச வரைக்கும் எல்லாவற்றையும் சொன்னேன். என்னை வழக்கில் மதுரம் சிக்க வைத்ததையும் சொன்னேன். என்னோட ஒரே ஆசை அந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு என்னை மறந்து அவங்கிட்ட எல்லாவற்றையும் புலம்பி விட்டேன். கவலைப்படாதே, நேரம் வரும் வரைக்கும் காத்திருக்கணும்னு சொல்லிட்டு போனான். நீங்கள் யாருன்னு கேட்டேன். அவன் தன்னை தர்மராஜோட அண்ணன் அப்புன்னு சொல்லிக்கிட்டான். அப்போ அவனை நான் பெருசாக எடுத்துக்கலை. தனபாக்கியம் செத்த அன்னைக்கு அவன் சந்திரசேகர் பக்கத்திலேயே உட்காந்துருந்தான். என்னை பார்த்ததும் முகத்தை திருப்பிக்கிட்டான். அப்பவும் அவன் மேலே சந்தேகம் வரல. இப்போ நீங்கள் சொன்னப்புறம்தான் புரியுது, தர்மராஜ் ருஷேந்திரி கொலைகளுக்கு அவன் பழி வாங்குறானோ என்னவோ. பஞ்சாட்சரம் கதையை முடித்தார். வனத்தாய்க்கு எல்லாமே தெளிவாகி போனது. அந்த கிழவி விஜய் சௌந்தரி கூறியது உண்மைதான். மதுரம்தான் ருஷேந்திரியை கொலை செய்திருக்கிறாள். ச்ச, என்ன பொண்ணு! அப்படி என்றால் கிணற்றங்கரையில் பேசிய அந்த அப்பு பூங்குன்றம்தான். பஞ்சாட்சரம் தன்னிடம் அப்பு என்று கூறியிருக்கின்றான். நல்ல மரிடம் தன்னை புஷ்பமலை என்று கூறியிருக்கின்றான். அந்த பாவிக்கு இன்னும் எத்தனை பெயர்களோ! அப்புவிடம் பேசிய அந்த மதுரை வீரன் பெண்டாட்டி திலகம் சித்தியின் பெண்ணான வெள்ளையம்மா என்பது புரிந்தது. தர்மராஜின் அண்ணன் அப்புவிற்கும் மதுரத்தின் தங்கை திலகத்தின் பெண் வெள்ளையம்மாவிற்கும் என்ன தொடர்பு இருக்க முடியும்?
நம்பிராஜன் கடிகாரத்தை பார்த்தான். சுகந்தா, நேரமாகுது, நாம் காரைக்குடி ஹவுஸுக்கு போகணும், லேட்டாக போனால் நல்லா இருக்காது என்றபடியே எழுந்தார். தாத்தா, நீங்களும் வரீங்களா? நாங்கள் காரில் தான் போகிறோம், வந்து வேதாச்சலம் அண்ணாவுக்கு ஆறுதல் சொல்லுங்க, சுகந்தா கேட்டுக்கொண்டாள். நாகேந்திரன் மறுப்பு தெரிவித்தான். இல்லை சுகந்தா, அங்கே போயிட்டு தான் வர்றோம், எங்களை உள்ளேயே விட மறுத்துட்டாங்க. யாரு? வியப்புடன் கேட்டான் சுகந்தா. வேற யாரு, எல்லாம் அந்த பொம்மி தான், பஞ்சாட்சரம் கோபத்துடன் சொன்னார். அனைவருமே திடுக்கிட்டு விட்டனர். அது யாரு பொம்மி? சுகந்தமணி குழப்பத்துடன் கேட்டாள். அந்த நீலவேலி பொண்ணு ஜோதிலட்சுமி தான் பொண்ணு. பொம்மி பூங்குன்றம் தர்மராஜ் ரெண்டு பேரோட தங்கை நீலவேணி. பூங்குன்றமும் நீலவேணியும் பொம்மியை அழைச்சிக்கிட்டு என்னை ஜெயிலில் பார்க்க வந்தப்போ பொம்மி பொம்மின்னு அவளை அந்த அப்பு கொஞ்சிக்கிட்டு இருந்தான். சாரி, பஞ்சாட்சரம் சொன்னார். ஜோதிலட்சுமி தான் பொம்மியா? அப்படியானால் கிணற்றங்கரையில் அப்பு என்கின்ற பூங்குன்றத்துடன் அந்த நள்ளிரவு பேசிக்கொண்டு இருந்தது பொம்மி என்கின்ற ஜோதிலட்சுமியா? சுகந்தமணிக்கு ஏதோ உரைக்க தன் மாமியார் வனத்தாயி திகிலுடன் பார்த்தாள். மதுரை வீரன் பெண்டாட்டின்னு யாராவது இருக்காங்களா உங்கள் வீட்டில்? தனபாக்கியம் அத்தை இறந்த பொழுது தன் மாமியார் தன்னிடம் கேட்டது அவளுக்கு நினைவுக்கு வந்தது. மதுரை வீரனுக்கு வெள்ளையம்மா என்கின்ற மனைவி இருந்ததால் திலகம் சித்தி மகள் வெள்ளையம்மாவை பற்றி வனத்தாயிடம் அன்று கூறியிருந்தாள். உண்மையில் குடும்பத்தில் அவளை மதுரை வீரன் பெண்டாட்டி என்றுதான் அழைத்து வந்தனர். ஆனால் மதுரை வீரனுக்கு இரண்டு பெண்டாட்டிகள் உண்டாயிற்றே. வெள்ளையம்மாவை தவிர பொம்மி என்றும் ஒரு பெண்டாட்டி உண்டல்லவா? அன்று கிணற்றங்கரையில் அப்பு என்கின்ற பூங்குன்றத்துடன் சதிவலையை பின்னியது பொம்மி என்கின்ற ஜோதிலட்சுமி தான் என்கின்ற உண்மையை ஒரே சமயத்தில் வனத்தாய்க்கும் சுகந்தமணிக்கும் புரிந்தது. மூத்த மருமகள் என்று இவர்களிடம் எல்லா அதிகாரங்களையும் காட்டிக்கொண்டு மாமன் பூங்குன்றத்தை சுற்றி கும்மி அடித்து வருகின்றாளா பொம்மி? தனபாக்கியமத்தை கிணற்றிலிருந்து எட்டி பார்த்த முகம் ஜோதிலட்சுமியை ஒத்திருந்ததால் தான் அவள் டாக்டர் வீட்டிலிருந்து வந்ததும் அவளை கண்டு அவள் அலறி இருக்க வேண்டும். ஜோதிலட்சுமியை பார்க்கும் பொழுதெல்லாம் தனபாக்கியம் பயத்தில் நடுங்குவதை அவளை பலமுறை பார்த்திருக்கிறாள். ஆனால் அந்த பயத்திற்கு பின்னால் இப்படிப்பட்ட சம்பவங்கள் இருக்கும் என்று சுகந்தமணி சத்தியமாக எதிர்பார்க்கவில்லை. இவர்கள் சினிமாவை பார்க்க போவது உறுதியானவுடன் அத்தை தனபாக்கியத்தை சுற்றி விடுவதில் கழற்றி விடுவதில் மற்ற மருமகள்களை விட ஜோதிலட்சுமி தான் ரொம்பவும் உறுதியாக இருந்தாள். டாக்டர் வீட்டுக்கு போகிறேன் என்று கூறிவிட்டு நீலவிழியம்மன் கோவில் கிணற்று வழியாக இறங்கி வீட்டு பக்கமாக ஏறி தனபாக்கியத்தை பயமுறுத்தி இருக்கலாம் அல்லவா? எதிர் வீட்டு காமாட்சியும் ஜோதிலட்சுமியும் நல்ல சிநேகிதிகள். ஒருவேளை காமாட்சி கிணற்று தண்ணீர் கேட்டு தனபாக்கியத்தை கொல்லைப்புறத்துக்கு அனுப்பியதும் சதிவேலையின் ஒரு பகுதிதானோ?
சுகந்தமணிக்கு தலையை சுற்றியது. தாத்தா கடைசியாக கேட்ட ஒரு கேள்வி. தனபாக்கியம் அத்தை இருந்த அன்று வீட்டுக்கு வந்த நீங்க கொல்லைப்புறத்து கிணத்துக்கு போகி ரிஷேந்திரி என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லி எதையோ கிணத்துல உள்ளே போட்டீங்கன்னு பார்கவி சொன்னான். என்ன போட்டீங்க தாத்தா? பஞ்சாட்சரியும் எதையோ மந்திரித்து கிணற்றுக்குள் போட்டதால் தான் குடும்பத்தில் மரணங்கள் தொடர்கின்றன என்று அப்பொழுது பூங்குன்றம் கூறி வந்ததால் சுகந்தமணி அவரிடம் உண்மையை கேட்டு தெரிந்து கொள்ளும் ஆர்வத்திலேயே கேட்டாள். சுகந்தா, அந்த குழந்தைக்கு என்மேல் பிரியம் அதிகம். மதுரத்துக்கு தெரியாம அதுக்கு நான் கமர்கட்டு எப்பொழுதும் வாங்கி தருவேன். பக்கத்திலே இருந்தும் மதுரத்தோட கொலைவெறியிலே இருந்து அவளை காப்பாற்ற வக்கில்லையேன்னு தான் ருஷேந்திரி என்னை மன்னிச்சிடுன்னு அன்னைக்கு சொன்னேன். நான் வாங்கிட்டு வந்த கமர்கட்டை கிணத்துக்குள்ளே போட்டேன். ரிஷ்யோந்திரிக்கு பிடிச்ச கமர்கட்டை கிணத்துல போட்டால் அவளுடைய ஆத்மா குளிரும்னு நினச்சிதான் அப்படி செஞ்சு. பஞ்சாட்சரம் தன் செயலுக்கு விளக்கம் கொடுத்தார். சுகந்தமணி கல்லாய் சமைந்து நின்றாள். இவ்வளவு நல்லவரை வில்லனாக காட்டி குடும்பத்தினரின் நம்பிக்கையை பெற்று தனது சதித்திட்டங்களை எவ்வளவு சாமர்த்தியமாக நிறைவேற்றி இருக்கிறாள் பூங்குன்றம். அவள் மனதில் ஓடும் எண்ணங்களை புரிந்து கொண்டவளைப் போல் வனத்தாயி பேசினாள். செந்திலோட அந்த குடும்பத்து மரணங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். கொலைகார பாவி யாருன்னு ஒரு வழியாக கண்டுபிடிச்சாச்சு. இனிமே அவனை எல்லோரும் சேர்ந்து முடக்கணும். ஒரு தெளிவான திட்டம் உருவாகிற வரைக்கும் அவன் முன்னாடி எதையுமே தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி காட்டிக்கிடாதீங்க. கிளம்பி போங்க. வனத்தாயி உத்தரவிட சுகந்தமணியும் நம்பிராஜனும் காரைக்குடி ஹவுஸுக்கு போக நாகேந்திரன் பஞ்சாட்சரத்தை வழி நடத்தி கொண்டு ஆட்டோ ஸ்டாண்டை நோக்கி நடந்தான். Thanks for வாட்சிங். Please subscribe.